இந்த வணக்கங்கள் எல்லாம் நாம் வணக்கங்களாக செய்கிற நேரத்தில் அல்லாஹு தஆலா அதற்கு கூலி எழுதுவதுடன் எமது பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன என்ற விஷயத்தை நாம் இப்பொழுது பார்த்தோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய நடைமுறைகளை வைத்து ஒரு சில உதாரணங்களை நான் இந்த இடத்திலே இதற்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய சமுதாயத்திலே இஸ்லாம் என்கின்ற இந்த தூய இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு எத்தனையோ பேர் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இஸ்லாம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதிலே மிகப்பெரிய அவாவோடு இருக்கிறார்கள். அதன் மூலம் அல்லாஹு தாலா நிறைய பாவங்களை எமக்கு மன்னிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே யுத்தத்திற்கான கொடியையும் கொடுத்து வாளையும் கொடுத்து எல்லா ஏற்பாடையும் செய்துவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போகிறாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிஐ யஹ்திய பிகல்லாஹு ரஜுலன் வாஹிதன் கைருன் லக மின் ஹும்ரின் நஅமி என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா உங்கள் மூலம் ஒரு மனிதருக்கு நேர்வழி காட்டுவது என்பது உங்களுக்கு சிவப்பு ஒட்டகைகள் கிடைப்பதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். காரணம், யுத்தம் முடிந்தால் கனிமத்து கிடைக்கும், கனிமத்தில் சிவப்பு ஒட்டகங்கள் என்ன செய்யும், நிறைய இருக்கும். அப்படி யுத்தம் முடிஞ்சு உனக்கு கனிமத்து கிடைப்பதை விட நீங்க இப்ப போய் அவர்களை இஸ்லாத்துக்கு சொல்ல முடிந்தால், இஸ்லாத்தை அவர்களுக்கு எத்தி வைக்க முடிந்தால் அது சிறந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். எப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய செயல்பாடுக்கு, இஹ்லாஸான செயல்பாடுகளுக்கு கூலி வழங்குகிறான் என்பது. அதாவது ஒரு தாய் தனது வீட்டிலே இருந்து, அதாவது ஒரு சாதாரண ஒரு சவுதி அரேபியாவில் நடந்த ஒரு சம்பவம் இது. ஒரு 300 400 500 ரியால் பணம் காணாமல் போய்விட்டது. வறுமையிலே வாழக்கூடிய அந்த பெண்மணி என்ன செய்யறான்னு சொன்னால், அங்க ஒரு தேடி பார்த்த பின்னால ஒரு சின்ன ஒரு ஒரு துண்டொண்டை எழுதி போடுறாங்க, எனக்கு பணம் காணாமல் போய்விட்டது, இந்த தொகை என்னது காணாமல் போய்விட்டது, அதை கொண்டு வந்து தயவு செய்து வீட்டில் ஒப்படைக்கும், இந்த மாதிரி யாரா கண்டெடுத்தால் கொண்டு வந்து ஒப்படைக்கும் ஒரு அட்ரஸ் என்ன செய்யறாங்க போடுறாங்க. நான் இது சொல்ல வருவது எதுக்காக என்று சொன்னால், சமுதாய ரீதியாக நலவு செய்யக்கூடிய உள்ளங்கள், நல்ல விஷயங்கள் நினைக்கக்கூடிய உள்ளங்களுக்கு அல்லாஹு தாலா நிறைய நன்மைகளை எழுதுவார். இவர்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த தாய் ஒருவரிடத்துல இந்த பணம் எடுத்துக்குன்னு அந்த வீட்டுக்கு போறாங்க. இந்த மாதிரி போட்டோட அந்த போர்டை பார்த்துட்டு ஒரு இளைஞன் பணத்தை எடுத்துக்கன்னு என்ன செய்யறாங்க, அந்த வீட்டுக்கு போய் கதவை தட்டி, நான் உங்களோட பணத்தை என்ன செஞ்சேன், இந்த கண்டெடுத்தேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கையில கொடுக்குறாங்க. கொடுத்த நேரத்தில் அந்த தாய் கண்ணீர் விட்டு அழுகிறான். இந்த பணத்தை கொடுத்த நேரத்தில் கண்ணீர் விட்டு அழுகிறான். கண்ணீர் விட்டு அழுது விட்டு சொன்னார்கள், இது இப்பொழுது நீங்கள் 13வது நபராக இந்த பணத்தை கொண்டு வந்து தந்திக்கிறீங்க. எனக்கு இதுவரைக்கும் மொத்தம் 13 நபர்கள் இப்படி என்ன செஞ்சிட்டாங்க சொல்லிட்டாங்க, உங்களோட பணம் நாங்கள் கண்டெடுத்தோம் என்று சொல்லி 13 நபர்கள், நீங்கள் 13வது நபர் என்று சொன்னார்.
அன்புள்ள சகோதரர்களே, இதுல இருந்து நம்ம நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நல்ல உள்ளங்கள் இருக்குது. அல்லாஹு தாலா நம்ம நினைப்பதை எங்கேயோ அல்லாஹு தாலா கூலி வழங்குகின்ற இடம் எதுவோ, ஒரு மனிதனுக்கு நல்லது செய்கின்ற உள்ளத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறானே. அப்படி என்றால் 12 பேரும் என்ன செய்திருக்கிறார்கள்? தனது பணத்தை கொண்டு போய் கண்டெடுத்தேன் என்று சொல்லி என்ன செஞ்சுக்கிறாங்க, கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு இளைஞராக 13வது இளைஞராக என்ன செய்கிறார், இவர் போய் நடக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எம்மை சூழ எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களிலே நாம் சில தவறுகளை நிறைய காணலாம். ஆனால் சில பொழுதுகள் அவர்களுடைய உள்ளங்களிலே மிக முக்கியமான நன்மைகளுக்கான நல்ல செய்திகளுக்கான அடித்தளங்கள் என்ன செய்யலாம், இருக்கலாம். அவைகளை விதைத்து விட்டோம் என்று சொன்னால் இந்த சமுதாயத்திலே மிகப்பெரிய பயனை நாம் என்ன செய்யலாம், காணலாம். சாதாரணமான ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே அஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நலவு செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள், அல்லாஹு தாலா அவர்களை மிகவும் விரும்புகிறான். அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூட அந்த அமல்களில் அல்லாஹு தாலா மிகப்பெரிய கூலியை வைத்திருக்கிறான் என்பதற்கு இந்த இஹ்சான் என்ற குர்ஆனுடைய வார்த்தை, அதாவது அல்லாஹுக்காக செயல்படுதல் என்ற அந்த குர்ஆனுடைய வார்த்தை இருக்கிறது, மிகப்பெரிய செய்தி எங்களுக்கு அது சொல்கிறது.